திருப்பிரியன், அதிமுக பாஜக கூட்டணி ரொம்ப வலுவான கூட்டணியா, வலிமையான கூட்டணியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
அப்படியான சூழல்ல திமுகவினுடைய கதையை முடிப்போம் அப்படின்னு சொல்றது எந்த வெளிப்பாடை பார்க்கணும்?
இது மாதிரி நிறைய தடவை கதையை முடிப்போம்னு சொல்லிட்டு அது தொடர்கதையாக தான் போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால இதெல்லாம் வந்து அரசியலுக்காக பேசப்படுற ஒரு பேச்சுக்களை தான் நம்ம பார்க்கணும். ஆனால் இன்னைக்கு தேதியில என்ன நிலைமை, ஏன்னா பாலிடிக்ஸ்ன்றது வந்து நாளுக்கு நாள் மாறிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு தேதியில என்ன நிலைமைன்னு பார்க்கும்போது அதிமுக பாஜக கூட்டணி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக வந்து அதுல சில பேர் இல்லாத இருக்காங்க, ஒற்றுமை இல்லாத இருக்கு. அதே சமயம் அதிமுக பாஜக கூட்டணியில வந்து எந்த கட்சிகளும் சேராத இருக்கு. தேர்தல் போது வந்து சேரும்னு அவங்க நம்பிக்கையோட இருக்காங்க. இன்னைக்கு தேதியில நான் பேசுறேன், நம்ம அது சேராத இருக்காங்க. அதே சமயம் பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுனால சில டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. நீங்க அரித்மெட்டிக்கலா 21 + 18 39 அப்படின்னு கூட்டுறதுக்கு வேற விஷயம். ஆனா கெமிஸ்ட்ரி இருக்கு இல்லைங்க, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுமா தெரியாது. பாஜக தமிழ்நாட்டுக்கு என்னென்ன பாதகங்கள் செஞ்சதுன்னு திமுக ஒரு பெரிய பட்டியலை படிக்கிறாங்க இல்லையா, அந்த பட்டியல் படி மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாது ஆக்சுவலா. ஸோ அரித்மேட்டிக்ஸை வச்சு நீங்க கனெக்ட் பண்ணி போட்டீங்கன்னா சரியா ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற பல்வேறு கான்ட்ரவர்சிஸ், அதாவது ஆட்சியில் பங்கு பெறுவீர்களான்னு கேட்கறாங்க அமித்ஷாட்ட, எஸ் அப்படின்றாரு ஒரு பத்திரிகை பேட்டியில. அது மட்டும் இல்ல, இன்னொன்று கிளீனா தெளிவா சொல்றாரு, எந்த அமித்ஷாவும் EPS தான் சென்னையில வந்து பிரஸை மீட் பண்றாங்க. பிரஸை மீட் பண்ணிட்டு போன பிறகு பாஜகவோட ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து ஒரு அறிக்கை விடுறாங்க, அபிஷியலா ஒரு அறிக்கை விடுறாங்க. அதுல வந்து எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் நாங்க உட்காந்து டிபார்ட்மெண்ட் பிரிக்கிறத பத்தி பேசி முடிவு பண்ணுவோம்னு சொல்றாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு சார். ஆனா இப்ப அதிமுகவும் பாஜகவும் சொல்லலாம், இல்ல இல்லைங்க நயினார் நாகேந்திரன் சொல்றார், இல்ல இல்ல முதல்வர் வந்து எடப்பாடி தான்ட்டு. நயினார் நாகேந்திரன் முதல்ல அந்த பேச்சுவார்த்தையில இருந்தாரா? அமித்ஷாவுக்கும் எடப்பாடிக்கும் அந்த பேச்சுவார்த்தையில இருந்தாரா அவரு? அமித்ஷா என்ன சொல்றாரோ அதுதான் சார். அவர் என்ன ஃபைனலைஸ் பண்ணாரு அதுக்கு தெரியும். அவர் என்டிஏ ஆட்சின்னு தான் ஃபைனலைஸ் பண்ணியிருப்பாரு. முதல்வர் கேண்டிடேட் சொல்லாததான் நம்ம எலெக்ஷனை சந்திக்கணும்னு கூட அவர் சொல்லியிருக்கலாம், சொல்ல முடியாது. அதனால வந்து இந்த ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. இதை வந்து அதிமுகவும் பாஜகவும் இதை மறைக்க பார்க்கலாம். But fact remains a fact. வெளியில நமக்கு தெரியுது தெரியறதுதான். ஸோ அதனால திமுகவுக்கு எதிரில் களமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, எதிரிகளே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதையும் நீங்க வந்து ஒரேடியா வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே எடுத்துக்க முடியாது. ஏன்னா திமுகவுக்கு எதிர்மறையான விஷயங்கள் நல்ல பலது இருக்கு. இப்போ முருகவேல் சொன்னார் பாருங்க, எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் உயர்த்திட்டாங்க, அந்த சார்ஜ் உயர்த்திட்டாங்க, இந்த சார்ஜ் உயர்த்திட்டாங்க, அதெல்லாம் பேசப்படும் இல்லைன்னு சொல்ல வர. அது தவிர பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கள்ளச்சாராயம், காவல் மரணம்னு ஒரு பெரிய பட்டியல் இது போட்டுன்னு போகலாம். அப்புறம் அமைச்சர்கள் பேசுற பேச்சுக்கள் போல பல விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் திமுகவுக்கு எதிரான ஒரு விஷயங்களா இருக்கலாம். அப்போ வாக்குறுதிகள் நிறைவேற்றாத விஷயங்கள் இருக்கலாம், ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் பிரச்சனை இருக்கலாம், பல விஷயங்கள் இப்படி இருக்கலாம். அதெல்லாம் இல்லைன்னு சொல்றேன். அதனால திமுகவுக்கு எதிரான வந்து அதிருப்தியே இல்லைன்னு சொல்ல முடியாது. அதிருப்தி இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் அந்த அதிருப்தியை வந்து இந்த திமுக ஆட்சியை வந்து விலக்கியே தீரும், ஓட்டியே தீரணுன்ற அளவுக்கு இருக்காருன்னா அது இன்னும் உருவாகல, அந்த நிலைமை இன்னும் உருவாகல. ஆனா அந்த நிலைமை உருவாக்குற அளவுக்கு எதிரில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி இருக்காருன்னா அது அவங்களும் இன்னும் ஸ்ட்ராங்கா வரல. ஏன்னா அவங்க கிட்ட ஆளுங்க சேரல, அதுவும் ஸ்ட்ராங்கா இல்ல. திமுகவுக்கு என்ன அட்வான்டேஜ்னா திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு பிரியும், அது வந்து விஜய்க்கு பிரியும், சீமானுக்கு பிரியும். ஸோ தனக்கு எதிராக அவங்களுக்கு எதிரான ஓட்டுகள் பிரியும் போது அவங்க இயல்பாக ஒரு நல்ல 2016 ஜெயலலிதா எப்படி ஓட்டுகள் பிரிஞ்ச போது அவங்க ஆட்சிக்கு வந்தாங்களோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல வந்து திமுக இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்
அதே சமயம் வந்து திமுகவுடைய கூட்டணி வந்து நிரந்தரமா இருக்கே, அது வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா உண்மையிலேயே ஸ்ட்ராங்கா இருக்கு, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதுல இன்னும் கூட சில கட்சிகள் தேமுதிக போன்ற கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்ற ஒரு விஷயத்தை பார்க்கிறோம்.
ம்
கமலஹாசன் ஏற்கனவே அதுல இணைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இல்ல, பாமக தேமுதிக எல்லாம் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்துரும் அப்படின்னு திரு ராஜகோபால் நம்பிக்கை வெளிப்படுத்துறார்.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா சார், அந்த நம்பிக்கை வந்து நடந்ததுன்னா டப் கொடுக்கும் சார் திமுகவுக்கு. நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன்.
ம்
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி பாஜக ரெண்டு பேரும் மட்டுமே இருக்காங்க.
ம்
அவங்களுக்குள்ள கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்கிறதுனால அது ஒரு பொருந்தா கூட்டணியா போயிட்டு இருக்கு ஆக்சுவலா. அது கூட சப்போஸ் தேமுதிக ஒன்றுபட்ட பாமக, புதிய தமிழகம், அப்புறம் எல்லாரும் வந்தாங்க வச்சுக்கோங்க, அது வந்து பெரிய விஷயமா இருக்கும்.
ம் ம் சரி,
அது வந்து பெரிய விஷயமா இருக்கும்
ஓகே. முதற்கட்ட பார்வை எடுத்துக்கிறேன் திரு பிரியன், நம்ம தொடர்ந்து பேசலாம். பாபு முருகவேல், இங்க கூட்டணி ஆட்சி குறித்து திரு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா இடையே மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது, உண்மையா இல்ல பிம்பமா?
மாறுபட்டு
இல்லை, அதாவது எப்படின்னா அந்த சிபிஎம் தோழர் ஒன்று சொன்னார், அதாவது கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு தோழர் சொன்னார்.
ம் மதுக்கூர் ராமலிங்கம். ம்
அதுக்கு ஒரு தோழர் அவர் என்ன சொன்னார், கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்லி எடப்பாடி சொல்கிறாரு, அதுவே எனக்கு விந்தையாக இருக்குது, அது எப்படி தெருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு. எப்படி ஒரு கம்யூனிஸ்ட் தோழருக்கு கொள்கைங்கிறதையும் கூட்டணிங்கிறது எப்படி புரியாமல் இருந்துச்சுன்றது எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியம் தான். இதில் கொள்கை என்பது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒருமான ஒரு கொள்கை. அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்குன்று ஒரு கொள்கை இருக்கும், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்பது போல ஒரு கொள்கை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு கொள்கை இருக்கிறது, இல்லாதவர்களை தூக்கிவிட வேண்டும், ஏழையே இல்லாத ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும். பாரதிய ஜனதாவிற்கு ஒரு கொள்கை இருக்கும், கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது, சமத்துவ சமுதாயம் நிலவ வேண்டும் என்பது.
ம்
காங்கிரஸுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது, அது கொள்கை. ஆனால் கூட்டணி என்று வருகிற போது நான் முதல் சுற்றில் சொன்னதை போலத்தான் தேர்தல் வருகிற போது ஒரு மினிமம் காமன் புரோகிராமிலே யாரெல்லாம் ஒன்று சேர்ந்து யாருக்கு பொதுவான எதிரி இருக்கிறார்களோ அவர்களை நாம் எப்படி இந்த தேர்தலிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்கான ஒரு கூட்டணியாகத்தான் இருக்க முடியும்.
ம்
அந்த கூட்டணி
இப்ப அந்த அப்படியாத்தானே திமுக கூட்டணி இருக்குன்னு சொல்றாங்க. இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணி நீங்க சொல்ற அந்த பொது எதிரியை எதிர்க்கக்கூடிய கூட்டணியாகத்தான் இருக்குன்னு சொல்றாங்க.
சார். சார் அதான் சார் ஒரு விஷயம் சார், ஒரு விஷயம் சார், நான் திமுக கூட்டணியை பத்தி பேசிட்டு இருந்தேன்.
நான் வரேன், சொல்லுங்க பிரியன், சொல்லுங்க.
அது இன்னைக்கு தேதியில் ஸ்ட்ராங்கா இருக்கு, தேமுதிக வரா மாதிரி இருக்கு, இல்ல பாமகல ஒரு பிரிவு வரா மாதிரி இருக்கு, இல்ல ஓபிஎஸ்ஏ வந்து ஏதோ பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு, விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு.
ம் ம்
இதெல்லாம் எப்படி அல்டிமேட்டா மெட்டீரியலைஸ் ஆகும்னு நமக்கு தெரியாது. ஆனால் திமுக இருக்கிற ஒரு அட்வான்டேஜ் இப்ப இருக்கிறதுல என்னன்னா, ஒரு அட்வான்டேஜ் எதிர்கட்சிகள் வந்து பலவீனமா இருக்கு, ஒரு பலவீனமான கூட்டணியோடு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம பார்க்கிறோம்.
ம்
அந்த சமயத்துல பார்க்கும்போது திமுகவுக்கு என்ன அட்வான்டேஜ் வருதுன்னா, அவங்க வந்து தங்களால பெனிஃபிட் ஆனவங்க, அது பஸ் பயணமாகட்டும், உரிமை தொகையாகட்டும், அல்லது பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் ஆகட்டும், அல்லது வந்து புதுமை பெண் திட்டம் ஆகட்டும், அல்லது வந்து மக்களை தேடி மருத்துவம் ஆகட்டும், இல்லை பல்வேறு ஸ்கீம்ஸ் யார் யார் அவங்களுக்கு பெனிஃபிட் ஆனாங்களோ அவங்கள டார்கெட் பண்ணி ஓட்டராக மாத்துறாங்க.
ம் ம் ம்
ஓரணியில் திரள்வோன்னு டார்கெட் பண்ணி ஓட்டராக மாத்துறாங்க.
சரி.
அதுதான் வந்து அவங்க வீட்டுக்கு வீடு போய் பண்றாங்க. ஏன்னா நிச்சயமா இந்த ஸ்கீம்ஸ்ல வந்து வீட்டுக்கு ஒருத்தராவது பெனிஃபிட் ஆயிருப்பாங்க.
ம்
அதுல அவங்கள ஓட்டரா மாத்தினா அதன் மூலமாக வெற்றி பெற முடியும்னு அவங்க நம்புறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை தான் திமுகவுக்கு வந்து இது மாதிரி ஒரு பாசிட்டிவா.
ம்
ஏன்னா ஒரு எலெக்ஷன்ஸ்ல 5 வருஷம் இருக்கிற கட்சி வந்து அடுத்த 5 வருஷம் கண்டினியூ ஆகணும்னா ஒரு பாசிட்டிவான ஓட்டு வாங்கணும்.
ம்
அந்த பாசிட்டிவான ஓட்டு ஒண்ணு வந்து தாங்கள் பலமா இருக்கணும், அல்லது எதிரிகளை பலவீனமாக்கணும்.
ம் சரி, ஓகே.
இப்போ திமுக வந்து எதிரிகளை பலவீனமாக்குது, தன்னை வந்து பலப்படுத்திக் கொள்வதற்கான எல்லா வேலைகளையும் செய்தானால் அதையும் தாண்டி அதற்கு எதிரான ஒரு மனப்போக்கு மக்கள்கிட்ட இருக்குன்னா அதை வந்து கேஷ் பண்றது யாரு?
ம் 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 ஓகே, ஃபைன், நான் அது கேட்டுக்கிறேன்.
கேஷ் பண்றதுக்கு வலிமையான கூட்டணி இருக்கா? ஏன்னா ஏற்கனவே விஜய் ஒரு பக்கம் இருக்காரு, அவர் கொஞ்சம் கணிசமான அதிமுக ஓட்டுகளையே அவர் பிரிப்பாருன்றாங்க.
ம் ம் ம்
ஒரு பக்கம் பார்த்தா சீமான் இருக்காரு, அவர் கொஞ்சம் வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை பிரிப்பான்றாங்க. இந்த மாதிரி பிரிக்கும் பொழுது எதிர்க்க வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு வலிமையான ஒரு கூட்டணி இல்லாம அது ஓட்டுகளை திரட்டக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறதுனால இன்னைக்கு இருக்கிற சூழல்ல வந்து திமுகவுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுதே தவிர மற்றபடி ஒரு வலிமையான கூட்டணி அமைஞ்சதுன்னா, எதிர்க்க வலிமையான கூட்டணி அமைஞ்சதுன்னா அது வந்து யார் அமைக்கிறாங்களோ, அதிமுக பாஜக அமைக்கிறதோ அல்லது வந்து விஜய் அமைக்கிறாரோ, விஜய் அன்ட்ரஸ்டடா இருக்காரு, ஆனா அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கிறத நம்ம பாக்குறோம்.
ம் சரி, ஓகே. நான் ம் சரி, அவருடைய கருத்தை அவர் பேசி முடிச்சிட்டோம். ஆ ம் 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 சரி.
யார் அமைக்கிறாங்களோ அவங்க வந்து ஒரு டஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்
நான் ஏற்கனவே பல முறை ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், அதிமுக பாஜக ஒன்றுபட்ட பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், கிருஷ்ணன் இவரு ஜான் பாண்டியன், ஓபிஎஸ்லாம் அதுல இருக்கணும்.
ம் ம்
அதிமுகல இருந்தால் அது வலிமையான கூட்டணி, திமுகவை கவுண்டர் பண்றதுக்கு வலிமையான கூட்டணி.
சரி சரி.
அப்போ விஜய் கூட ஓரங்கட்டப்படுவார்.
ம்
அந்த மாதிரி கூட்டணியில விஜய் கூட ஓரங்கட்டப்படுவார். ஆனால் இப்ப இருக்கிற சூழ்நிலையில அதிமுக அந்த மாதிரி கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு கண்ணு கட்டிய தூரம் வரையும் தெரியல.
சரி,
அதனால இந்த கூட்டணியை வச்சுட்டு திமுகவோட கதையை முடிப்போம்னு அதிமுக சொல்றது வந்து நம்பிக்கை, ஒரு தொண்டர்கள்ட்ட நம்பிக்கை உருவாக்குற ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன்.
ஓகே, நான் பதில் வாங்கிக்கிறேன். ம் ம் சரி, ஓகே, சேர்த்தே பதில் சொல்லிடலாம் பாபு.
அதான் அந்த மாதிரி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ஒத்த கொள்கையுடைய கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்றார். நான் அதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னு சொன்னால், அவர் கொள்கைங்கிற வார்த்தையை நாங்கள் ஒத்த எண்ணங்களுடைய ஒரு கூட்டணியாக நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லி, கொள்கை எப்படின்னா வேறு வேறு கட்சிகளுக்கு பல்வேறு கட்சிகள் ஒரே கொள்கையோடு இருக்க முடியாது. தேர்தலுக்கான ஒரு கூட்டணிக்கான ஒரு எண்ணமாகத்தான் அதை பார்க்க முடியுமே தவிர கொள்கை, அதைத்தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் ஒரே கொள்கையுடைய கூட்டணி இருக்க முடியாது, அப்ப நீங்கள்லாம் எல்லாம் ஒரே கட்சியா திமுகவில் தான் நீங்க மெர்ஜ் ஆயிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு.
ம் ம்
அதே போல அண்ணன் தோழர் ராமலிங்கம் பேசுகிற போது சிபிஆர்ஐ இந்த கூட்டணி வந்து என்டிஏன்னு ஒரு கூட்டணியே கிடையாது, அது எது டிஸ்கஸ் பண்ணாங்க. இப்போ சிபிஆர்ஐ நியமிக்கணும், ஒரு துணை ஜனாதிபதி வேட்பாளராக நியமிக்கிற போது அதிமுகவை கேட்டுட்டா நியமனம் பண்ணாங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. நான் கேட்கிற உதயநிதியை துணை முதலமைச்சராக நிற்கிற போது சிபிஎம் சிபிஐ கேட்டு தான் துணை முதலமைச்சராக நியமனம் பண்ணாங்களா?
ம்
இல்ல இல்ல, இது வந்து ஒரு ஜனாதிபதிக்கான வேட்பாளர், இதில் இருக்கக்கூடிய வேட்பாளர் இந்த மாதிரி வேட்பாளர் போடுறோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. துணை முதலமைச்சர் இவரை கேட்டு போட்டாங்களா? அந்த மாதிரி சம்பந்தம் இல்லாத விஷயங்களை எல்லாம் இதில் கொண்டு வரக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, இப்போ அண்ணன் பிரியன் பேசுகிற போது அமித்ஷாவுடைய கோட்சி வந்து ஆட்சியில பங்குன்னு சொல்லி சொல்றாரு, ஒரு தெளிவில்லாத ஒரு கூட்டணியாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. திமுக இதே நிலைமை இருக்குது. எப்படின்னா, நம்மளால தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிக்குது, அதனால சும்மா நம்மளுடைய வாக்குகள் மட்டும் அவர்களுக்கு கொடுக்க கூடாது, அதனால ஆட்சியில் பங்கு கேட்க வேண்டும் என்கிற உறுதியான நிலைப்பாடு இருக்கிறோம்னு சொல்லி லெட்டர் எழுதியிருக்கிறாங்க காங்கிரஸ்ல இருந்து. அப்ப அந்த கூட்டணியில் பிரச்சனைன்னு சொல்லி சொல்ல முடியுமா? ஆட்சியில் பங்கு இருக்க வேண்டும், கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் அத்தியாவசியமான தேவை இருக்கிறது, ஆனால் இப்போது எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி யார் சொன்னது? அண்ணன் திருமா சொல்லி இருக்கிறார்.
சார் சார்
அப்ப அது சார் நான் முடிச்சிடறேன், இருங்க சார்.
நான் வரேன் வரேன் திருப்பிரியன் வரேன்.
நீங்க பேசும்போது நான் நிறுத்திட்டேன்னா அப்புறம் டைம் போயிருது.
ம் நான் வரேன் நான் வரேன்.
ஒரே இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இல்ல இந்த கேள்விக்கு மட்டும் பதில், ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி. அதாவது அதிமுக பாஜக கூட்டணியில பேசுறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த கூட்டணி ஏற்பாடு பண்ணுவாங்க.
ம்
காங்கிரஸ் திமுக கூட்டணியில பேசுறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா தலைவர்கள் கிடையாது, யாரோ ஒரு நிர்வாகி,
அதுதான் நான் முடிக்கவே இல்லையா?
சரி,
இப்ப
யாரோ ஒரு நிர்வாகி.
முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம். பாமுருகவேல் முடிச்சிட்டோம், நான் வரேன்.
ஒரு தலைவர் பேசுறது சொல்றேன் பாருங்க. இப்ப ஆட்சியில்
ம் ம்
சொல்லுங்க சொல்லுங்க
தமிழ்நாட்டில் அது கூட்டணி ஆட்சி அத்தியாவசிய தேவை இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய தேர்தல் களம் கண்ட நாள் முதல் அதனுடைய என்னவாக நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தற்போது அதற்கான சூழ்நிலை எழவில்லைன்னு சொன்னது யாரு? அண்ணன் திருமா.
ம்
அதே போல திமுகவுக்கு 4 ஓட்டு விழுதுனா அதுல ஒரு ஓட்டு எங்களுடைய ஓட்டு என்று அண்ணன் திருமா சொல்லி இருக்கிறார். ஒரு ஓட்டு உங்களுதுன்னு சொல்லி சொன்னா பாக்கி இருக்கிற 3 ஓட்டு எங்களுதுன்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் சொல்லி இருக்கிறார். யாரு? காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். இப்ப இவங்களாம் யார் சார்? அப்ப அப்படி இருக்கிற போது அந்த
ம்
சார். கூட்டணி ஏற்பாடு பண்ணவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசம்.
கூட்டணியிலும் பிரச்சனை.
சோனியா காந்தி ராகுல்
சார் இருங்க சார், நீங்க அவுட் ஆயிட்டீங்க
பேசிட்டோம்.
காந்தி,
விடுங்க சார்.
இல்லை பிரியன் நான் வரேன்
சோனியா காந்தி ராகுல்
நீங்க அவுட்டு,
நான் வரேன், முடிச்சிட்டோம்.
காந்தி சொன்னா சொல்லுங்க. நீங்க
நீங்க அவுட்டு விடுங்க.
இல்லை வரேன்
சோனியா காந்தி ராகுல் காந்தி சொன்னதா சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க.
இல்லை வரேன் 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 திருப்பிரியன் வரேன், முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
நீங்க இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க, நான் அமித்ஷா சொன்னதை சொல்றேன்.
திரு பாபுமுருகவேல் முடிக்கட்டும், நான் வரேன், முடிக்கட்டும்
நான் அமித்ஷா சொன்னதை சொல்லும்போது அது ஈக்குவலா சொல்லுங்க சார். சோனியா காந்தி ராகுல் காந்தி சொன்னாங்கன்னா ஏதாவது சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
வரேன். திருப்பிரியன் பாமுருகவேல் நிறைவு செய்யட்டும், நான் வரேன்.
இல்ல
பாமுருகவேல்
நீங்க அதை சொன்னீங்கன்னா ஒரு அர்த்தம் இருக்கும். நீங்க அதை விட்டுட்டு இவர் சொன்னார் அவர் சொன்னார், தலைமை பொறுப்புல இருக்குன்னு சொன்னாங்களா?
எஸ் நான் வரேன். அவர் இன்னும் நிறைவு செய்யல, முடிக்கிட்டோம் வரேன்.
கொஞ்சம் முடிங்க, இருங்க இருங்க.
ஆ
நீங்க எதிர்பார்க்கிற பதிலாம் சொல்ற
தலைமை பொறுப்புல இருக்கு
ம்
அண்ணா, நீங்க சார் கொஞ்ச நேரம் இருங்க சார், கொஞ்ச நேரம்
எதிர்பார்க்கிற பதில் சொல்லுங்க சார். நான் எதிர்பார்க்கிறேன், மக்கள் எதிர்பார்க்கிறாங்க.
இல்லை இல்லை திருப்பிரியன் வரேன், முடிக்கிட்டோம் முடிக்கிட்டோம்.
இருங்க சொல்றேன்ல. நீங்க எதிர்பார்க்கிற பதிலாம்
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ம்
நீங்க எதிர்பார்க்கிற பதிலாம் நான் சொல்லி இருக்க முடியாது.
ம்
நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு முன்னாடி
சொல்ல மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்க, தெரியும்.
இல்லை எதிர்பார்க்கிற பதில் சொல்ல தலைவர்களாக, தேசிய தலைவர்களாக.
சொல்ல மாட்டீங்க, தெரியும், சொல்ல மாட்டீங்க.
திருநாவுக்கரசர் யாரு?